நாங்கெல்லாம் அம்மா வளர்த்த பிள்ளைங்கோ, அம்மா வளர்த்த பிள்ளைங்கோ, புள்ளைங்கோ புள்ளைங்கோ, அம்மா வளர்த்த புள்ளைங்கோ. சொன்னது யாரு? எடப்பாடி பழனிசாமி தான். ஆற பக்கத்துல வச்சு சொன்னாருன்னு தெரியுமா? பழசெல்லாம் பேசக்கூடாது. பழச பத்தி ஏன் பேசணும்? ஏன் மனுஷன் மாற மாட்டானா? முன்பொரு காலத்தில் சில தவறுகள் செய்திருக்கலாம், இப்ப மனசு மாறி இருக்கலாம். செஞ்ச தப்புக்கு தண்டனை கன்ஃபார்ம் அப்படின்னு மிரட்டுனா கூட நம்ம மனசு மாறலாம். மா மனசு மாறினே சொல்லிக்கலாம், எதுக்கு பயந்தான்னு சொல்லணும்? எங்க அம்மா என்ன தெரியுமா சொல்லுச்சு? என்ன தெரியுமா சொல்லுச்சு? முன்பொரு காலத்தில் நான் தவறு செய்து விட்டேன், இனி என் வாழ்நாளில் நானோ அதிமுகவோ. இது நம்ம சொன்னா சரியா வராது. அம்மா நீங்களே சொல்லுங்கம்மா.
இனி எந்த காலத்திலும் பிஜேபியோடு எந்த தொடர்பும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வைத்துக் கொள்ளாது.
அம்மாவின் ஆணைக்கிணங்க, அம்மாவின் ஆணைக்கிணங்க, அம்மாவின் ஆணைக்கிணங்க, அம்மி ஆணைக்கிணங்க, அமித் ஆணைக்கிணங்க, அமித்ஷாவின் ஆணைக்கிணங்க. ஆ அம்மா அம்மா அமித்ஷா ஆயிட்டீங்களாமா? அடா சூப்பரு. அப்போ அமித்ஷாவின் ஆணைக்கிணங்க. அட எடப்பாடி மட்டும் இல்லைங்க, அட லெப்ட்ல பார்த்தா அன்புமணி, ரைட்ல பார்த்தா டிடிவி. இந்த மூணு பேர்த்தையும் இணைச்சது எது? இவர்களை ஒன்றாக்கி அந்த விலங்கு எது? இந்த விலங்கை எப்படி அவங்களால உடைக்க முடியும்? அதாவது ஒற்றுமை விளக்க சொன்னாங்க. இந்த டயர் நக்கி உடையும், அந்த துரோகி உடையும், ரத்தத்தை உறிந்து குடித்த அவங்களோடையும் அன்புமணிக்கு என்ன சொல்றது? அஹ் அதே என்ன சொன்னாலும் பொருந்து. இப்படி இவங்க மூணு பேர்த்தையும் ஒன்று சேர்த்தி அந்த அன்பு விலங்கு எது? அந்த அன்பு விலங்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மே மாதம் மே எலெக்ஷன் முடிஞ்சதுமே என்டிஏ பாஜக ஆட்சி மே அதிமுகக்கு மே ஆட்சி அமைக்கும்னு மோடி ஹிந்தியில சொன்னாரு.
tamilnadu अब BJP एनडीए की सरकार चाहता है।
அத மோடி யாருக்கு சொன்னாருன்னு தெரியல. ஏன்னா இவங்க மூணு பேத்துக்கும் ஹிந்தி ஹிந்தி தெரியாது. மாலும் நஹி போடா ஜாஹே, ஹிந்தி மாலும் நஹி ஜாஹே, ஹிந்தி தெரியாது போடா. ஆனா tamil ஒருத்தர் டிரான்ஸ்லேட் பண்ணாருல பண்ணாருல அவரு தெளிவா சொன்னாரு, tamilnaduல பாஜக என்டிஏ ஆட்சி அமையும்.
tamilnadu இப்போது BJP என்டிஏவின் அரசினை விரும்புகிறது.
பாஜக என்டிஏ ஆட்சிய tamilnaduல அமைக்கிறதுக்கு இவங்க மூணு பேர்த்தையும் இணைச்ச விலங்கு எது? இந்த மூணு பேருன்னா பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் இல்லைங்க, அன்புமணி ராமதாஸ் தான் நிறுவனர். இவர் பிறக்கறதுக்கு முன்னாடியே வன்னியர் சங்கம் வந்துருச்சுன்னு இவருக்கு தெரியாது. அந்த வன்னியர் சங்கம் பாட்டாளி மக்கள் கட்சி ஆகும்போது இவரு குச்சி மிட்டாய் குருவி ரொட்டியும் சாப்பிட்டு தெரிஞ்சிட்டு இருந்தார். இப்ப அந்த கட்சியோட நிறுவனர் அவர் ஆயிட்டாரு.
பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர், பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை.
ஆக்சுவலா நீங்க என்ன சொல்லணும் அப்படின்னா, ஆக்சுவலா அவங்க மேடையில என்னென்ன தெரியுமா சொல்லியிருந்திருக்கணும், டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சியின் உருவுனர் அப்படின்னு போடணும். டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சி உருவுனர் அப்படின்னு போடணும். நிறுவனர் ராமதாஸ், உருவனர் அன்புமணி. ஆனா இந்த உருவனரை நிறுவனரா ஆக்குனாங்க பாத்தீங்களா, அதுதான் பாஜக என்டிஏ கூட்டணியுடைய கூட்டணி. அவரு மட்டுமா, இந்த டிடிவி அமமுக அது ஒரு கட்சிங்க, அது ஒரு பெரிய கட்சி. அந்த கட்சியினுடைய கொள்கை என்னன்னு கேளுங்க. அதிமுகவுடைய உருவனராகலான்னு அவரு நினைச்சாரு. அந்த உருவனர் கிட்ட இருந்து உருவனர் தான் இந்த எடப்பாடி. இப்படி மூணு உறவினர்களும் சேர்ந்து உறவினர்கள் ஆயிட்டாங்க. உறவினர்களாக இருந்து அவங்க அந்த மேடையில பேசின வார்த்தைகள் இருக்குல்ல, எடப்பாடி பழனிசாமிய உண்மையாலுமே பாராட்டலாமுங்க. ஏன்னா மோடிக்கு tamil மாலும் நகி ஜாஹே, மோடிக்கு tamil மாலும் நகி இல்ல, வெறுப்பே அதிகம். ஏன்னா பொங்கல் வந்துட்டா அவரு நல்லா வாழ்த்துக்கள்னு சொல்லுவாரு. ஏன்னா பொங்கல் வந்துட்டா நல்லா வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லுவாரு. அந்த எடப்பாடி பழனிசாமி ரொம்ப தைரியமா இவங்களுக்கெல்லாம் முன்னாடி ஒரு வார்த்தையை சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக மெகா வெற்றி பெறும், இருநூத்தி முப்பத்தி மூணு தொகுதிகளுக்கு மேல ஜெயிச்சிரும்,
ஆக நம்முடைய கூட்டணி இந்த தேர்தலிலே இருநூத்தி பத்து இடங்களிலே வெல்லும், பெரும்பான்மையான இடங்களிலே வெல்லும். அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும், அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும், அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும்.
ஜெயிச்சு தனிப்பெருங்கட்சி ஆட்சியா அமைக்கும். என்ன ஒற்றுமை பாத்தீங்களா? உறவினர்கள்லாம் சேர்ந்து மெயின் உறவினர் இருக்காங்கல்ல, அவர்கிட்டே சவால் சவால் விடுறாங்க, அதிமுக தான் இங்க ஆட்சி அமைக்கும், உனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு. ஆனா அவர் என்ன சொல்றாரு, என்டிஏ பாஜக ஆட்சியை tamilnadu ல அமைக்குங்கிறாரு. அந்த பாஜக ஆட்சி என்னன்னு பாத்தீங்கன்னா, இத சொல்லியா உங்களை புரிய வைக்க முடியும்? சும்மா உத்தரப்பிரதேசம், பீகாரு, ஆஹ் குஜராத்துக்கு டூர் போயிட்டு வாங்க, போயிரு பத்து நாள் இருந்துட்டு வந்தீங்கன்னா பாஜக ஆட்சி எப்படியெல்லாம் இருக்குன்னு தெரியும். கேன்சர் ட்ரீட்மெண்ட் பாக்குறதுக்கு வீதிக்கு வந்துருவாங்க, விரதம் இருந்தா போதும் கேன்சர் குணமாயிரும்னு முன்னாள் தலைவர்கள்லாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. உன் வீட்டுல கண்ணு குட்டி ஒண்ணுக்கு போலையா, மாடு பால் குடுக்கலையா, மாட்டாஸ்பத்திரிக்கு போகாத, ஜெய் ஸ்ரீராம் சொன்னா போதும். புருஷன் பொண்டாட்டிக்கு பிரச்சனையா சொன்னா போதும். இத சொல்றதுக்கு எதுக்குடா இத்தனை ஸ்கூலு? உங்க எல்லா பிரச்சனையும் தீர்க்கறதுக்கு தான் சர்வலோக நிவாரணம் ஒண்ணு இருக்குல்ல. ஜெய் ஸ்ரீராம் போலோ ஜெய் ஸ்ரீராம், அதை மட்டும் நீங்க போலிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்க பிரச்சனை எல்லாம் போயிடும். அப்படி இந்த உறவினர்கள்லாம் சொல்லாம போனதுனாலதான் எங்க நிறுவனர் சொல்ல வந்திருக்கிறாரு.
ஏன் நீங்க எடப்பாடி பழனிசாமி, உங்களுக்கு ரொம்ப தைரிய சாத்திங்க எடப்பாடி பழனிசாமி. ஆனா நம்ம எடப்பாடி பழனிசாமியோட அரசியலை ஒரு சில இடங்களை புரிஞ்சுக்காம போறோம். அவர் சிறப்பான அரசியல்வாதி. இந்த எலெக்ஷன்ல அவர் ஜெயிக்கிறதுக்கு விருப்பப்பட மாட்டாருன்னு அவருக்கே நல்லா தெரியும். ஏன்னா ஜெயிச்சுட்டா ஆட்சியும் போயிரும் கட்சியும் போயிரும். பாஜக இங்க ஜெயிக்காத வரைக்கும், அதிமுக ஆட்சிக்கு வராத வரைக்கும் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு கவர்மெண்ட் குவார்டர்ஸ் இருக்கும். இல்லைன்னா சிங்கிள் ரூம் தான் கொடுப்பாங்க ஜெயில்ல. அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி நான் வாழும் வரையில் அதிமுகவை ஆட்சி அமைக்க விட மாட்டேன். ஒருவேளை அதிமுக ஜெயிச்சுட்டா முதலமைச்சர் கேண்டிடேட் யாருங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. நேத்து அந்த மேடையில மூணு உறவினர்களும் ஒன்னா உட்கார்ந்து சந்தோஷமா பேசுனாங்கல்ல, ஐ மீன் பேட்டி கொடுத்தாங்கல்ல பேட்டி, மூணு பேரும் அவங்க மனசுக்குள்ள மைண்ட் வாய்ஸ் ஓட்டி இருப்பாங்க. டேய் உன்னை ஜெயிக்க விட மாட்டேன் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும், டயர் நக்கி என்ன அவ்வளவு பெரிய ஆளா அப்படின்னு நம்ம உறவினர் அன்புமணியும், துரோகி எடப்பாடி பழனிசாமின்னு அமமுகவினுடைய டிடிவியும், அம்மா கூடயே இருந்து அம்மாவ அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியும், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டேய் உங்க அப்பங்கிட்ட இருந்தே ஆட்டையை போட்டுட்டியடா, இப்படி மூணு பேரும் மாத்தி மாத்தி உள்ளுக்குள்ள சபதம் எடுத்துக்கிட்டு தான் இருந்திருப்பாங்க. இந்த மூணு பேத்துல யாரு முதலமைச்சர் ஆனாலும் மூணு பேத்துக்குமே ஆபத்துங்கிறது இந்த மூணு பேத்துக்குமே தெரியும். அதுக்கு பேசாம கூட்டணி வச்சுட்டு ஜெய் அதிகபட்சமா ஜெயிலுக்குள்ள போகாம சேஃபா இருந்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட மட்டும்தான் இதுதான் இவங்களுடைய கொள்கை. கூட்டணி கூட்டணி கொள்கை. இவங்க மூணு பேர்த்தையும் இணைச்ச அந்த விலங்கு இருக்குல்ல, அதுதான் அந்த கொள்கை. நாங்கள் இணை பிரியாத இருப்போம், எங்களுக்கு நீங்க விலங்கு போட வேண்டாம். tamilnadu மக்கள் எக்கேடு கெட்டு போனா எங்களுக்கு என்ன, எங்களுக்கு எங்கள் கொள்கை தான் முக்கியம். கொள்கைங்கிறது எங்களை நாங்க பாதுகாத்துக்கிறது, வேற ஒண்ணும் கிடையாதுங்க. இப்படி ஒரே மே இப்படி நேத்து ஒரே மேடையில ஒரே எலெக்ஷன் கேம்பெயின்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் ரெண்டு ஆட்சி அமைக்க போறாங்க. எடப்பாடி அதிமுக ஆட்சியும் மோடி bjp ஆட்சியும் அமைக்க போறாங்க. ஏங்க எடப்பாடி பழனிசாமி, நீங்க ஒரு நாலு வருஷம் ஆட்சி பண்ணீங்கல்ல, அதுவே bjp ஆட்சி தான். இது கூட தெரியாம போய் வீரராட்ட பொய் பொய்யா பேசிக்கிட்டு. வாழ்த்துக்கள்ங்க, நீங்க சிரிச்ச மாதிரியே இருக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். அப்புறம் அந்த திருக்குறள் ஏதோ சொன்னீங்க, அதை சொல்லிட்டீங்கன்னா
எண்ணிய எண்ணியாங்கு எய்து எண்ணியார் திண்ணியராப் பெரிய. எண்ணிய எண்ணியாங்கு எய்து எண்ணியார் திண்ணியராப் பெரிய.
கேட்டீங்கல்ல, இனி புன்னகையோட இருங்க. நன்றி, வணக்கம்.